வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கல ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோலையும் நம்ம இன்னொரு வீடியோ பற்றி தான் பேச போகிறோம். நான் சமீபத்தில் இன்ஸ்டா அப்படி அந்த ரீல்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு மூத்த அரசியல்வாதி, அவர் நல்ல பேச்சாளர், நல்லா பேசுவார், பாலிடிக்ஸில் ரொம்ப வருஷமாக இருக்கார், அண்ட் நல்ல ஒரு நாலேஜபிள் பர்சன். அவர் வந்து கொஞ்சம் ஹார்ஷாக பேசுவார், ஆனால் ஃப்ராங்காக பேசிடுவார். அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு டாபிக் உள்ளே வராரு. அந்த டாப்பிக்கில் வரும்போது எனக்கு என்னடா இவர் பேச போகிறாருன்னு பார்த்தா மனம் திருந்தலை பற்றி பேசுகிறார். ரிப்பன்டன்ஸ். அவர் ஒரு ஹிந்து தான் அவர். ஆனால் ரிப்பன்டன்ஸை பற்றி பேசுகிறாரு. பேசிட்டு ஒரு விஷயம் சொல்கிறாரு, இயேசுவை தவிர வேறு எந்த கடவுள் ரிப்பன்டன்ஸ், மனம் திரும்புங்கன்னு இயேசு தவிர வேறு யாருமே சொல்லி அப்படின்றாரு. தவறு செய்யாதீங்க, பாவம் செய்யாதீங்க, மனைவிக்கு துரோகம் செய்யாதீங்க, பெற்றவங்களுக்கு துரோகம் செய்யாதீங்க, சக மனிதனுக்கு துரோகம் செய்யாதீங்க, பொய் பேசாதீங்க, திருடாதீங்க, குடிச்சு சிகரெட்லாம் பிடிச்சி உங்கள் உடம்பை நீங்கள் தீட்டுப்படுத்திக்காதீங்க, உங்கள் உடம்பு தான் ஆலயம், மனம் திரும்புங்க, மனம் திரும்புங்க, ரிப்பெண்ட் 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 அப்படின்னு பைபிள் அத்தனை வாட்டி ஜீசஸ் வந்து இந்த ரிப்பன்டன்ஸை பற்றி அன்பாகவும் சொல்கிறாரு. நீங்கள் வந்து மனம் திரும்பலன்னா நாளைக்கு உங்களுக்கு வந்து எவ்வளோ பெரிய பிரச்சனை வரும் உன்னோட, ஏன்னா this is not the end of the life. நம்ம இங்கே இறந்து போனதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கை முடிய போகிறது கிடையாது. இதுக்கப்புறம் ஒரு வாழ்க்கை இருக்குது, அது சொர்க்கமாக நரகமாக. இது கேட்குறவங்களுக்கு வந்து பைத்தியகாரத்தனமாக இருக்கும், பட் இது உண்மை. ஸோ இதை பற்றி அவர் பேசும்போது எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. என்னடா அது ஒரு அரசியல்வாதி, அதுவும் வந்து ஒரு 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 ஸ்ட்ராங் ஹிந்து, ஜீசஸை பற்றி அவ்வளோ அடித்து அவ்வளோ அழகாக சொல்கிறார். ஜீசஸை தவிர வேறு யாருங்க சொல்லியிருக்கா? மனம் திருந்தலை பற்றி வேறு யார் சொல்லியிருக்கா? மனம் திருந்தல் இல்லைன்னா அதுக்கப்புறம் என்ன சாமி கும்பிட்டு என்ன பிரயோஜனம்? அப்புறம் கோயிலுக்கு போய் என்ன பிரயோஜனம்? சர்ச்சுக்கு போய் என்ன பிரயோஜனம்? நீங்கள் மசூதிக்கு போய் என்ன பிரயோஜனம்? உங்களுக்கு மனம் திருந்தல் இல்லைன்னா, நீங்கள் ரிப்பெண்ட் பண்ணலைன்னா அப்புறம் எப்படி நீங்கள் பண்ணுறதெல்லாம் கரெக்டுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அப்புறம் நீங்கள் எவ்வளோ பெரிய பாவின்னு எந்த பாஸ்டரோ எந்த போதகரோ சொல்ல, ஒரு ஹிந்து, ஒரு அரசியல்வாதி, ஒரு மூத்த பேச்சாளர் அவர் சொன்னார். ஸோ ரிப்பன்டன்ஸ் இல்லைன்னா எதுவுமே இல்லைன்றதை அந்த வீடியோவில் டக்கு டக்கு டக்குன்னு பார்க்க போகிறோம். இப்போ நம்மளுக்கு ஒரு வியாதி இருக்குன்னு வச்சுக்கோங்க. சின்ன வியாதியோ பெரிய வியாதியோ, அது தலை வலியாக இருக்கட்டும் வயிற்று வலியாக இருக்கட்டும், ஏதோ ஒரு சிம்டம் இருக்குது. அது என்ன அப்படின்னு நம்ம டயக்னைஸ் பண்ணாதான், அது எதனால் அப்படின்னு நம்ம வந்து டயக்னைஸ் பண்ணாதான், கண்டுபிடிச்சாதான் அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுக்க முடியும், அதுக்கான மருந்து நம்ம எடுத்துக்க முடியும். இல்லை எனக்கு வியாதியே கிடையாது, அதை நான் டயக்னைஸே பண்ண மாட்டேன் அப்படின்னா எப்படி? அது முத்தி போய் எங்கேயோ கொண்டு போய் நம்ம உயிரே போகிற அளவுக்கு விட்டுரும் இல்லையா? ஸோ நமக்குள்ளே பாவமே இல்லை, நான் பண்ணுறதெல்லாம் கரெக்டு, நான் எதுக்கு, நான் பண்ணுறது எல்லாமே சரிதான், நான் எந்த தப்பும் செய்யலையே அப்படின்னு சொல்கிறது எவ்வளோ பெரிய ஆபத்தான விஷயம், எவ்வளோ ஒரு தப்பான விஷயம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பாவி, எங்க நம்மளாம் பாவி பாவின்னு சொல்கிறீங்க, நம்ம பாவியாங்க அப்படின்னா, ஆமாம், நம்ம எல்லாருமே பாவிங்க தான். நம்ம எல்லாருமே மனம் திரும்பணும். ஹிந்துவோ கிறிஸ்டினோ முஸ்லீமோ பாஸ்டரோ பிஷப்போ ஃபாதரோ யாராக இருந்தாலும் சரி, எந்த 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 டினாமினேஷனாக இருந்தாலும் சரி, நம்ம எல்லாருமே பாவிங்க தான். நம்ம என்ன பாவம் பண்ணுறோம் அப்படின்னு நம்மளை நம்ம செக் பண்ணிக்கணும். நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம பண்ணுறது கரெக்ட், நம்ம பேசுகிறது கரெக்ட் அப்படி தான் நம்ம நினைப்போம். பட் அதை நம்ம டயக்னைஸ் பண்ணலன்னா, அதை நம்ம வெரிஃபை பண்ணலன்னா, அதை நம்ம ரீசெக் பண்ணலன்னா அது மிகப்பெரிய ஒரு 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 கேன்சராக மாறிடும். அதான் பாவமும். நமக்குள்ளே என்ன பாவம் இருக்குது செல்ஃப் எக்ஸாமின் பண்ணணும். நம்ம என்ன தப்பு பண்ணுறோம் அது ஜீசஸ் கிட்ட நம்ம கேட்கணும். ப்ரேயர் பண்ணும்போது நம்ம என்ன, நான் என்ன தப்பு பண்ணுறேன், நான் என்ன தப்பு பண்ணுறேன், நான் தப்பே பண்ணல, நான் பாவியே இல்லை. சில நேரங்களில் போய் இயேசுவே நான் ஒரு பாவியை, என்னை மன்னிங்க அப்படின்னு ப்ரேயர் சொல்லும்போது சில பேர் நான் என்ன பாவம் பண்ணேன், நான் பாவியா அப்படின்னு கோவப்படுவாங்க. நம்ம எல்லாருமே பாவிங்க தான். ஸோ நம்ம பாவத்தை டயக்னைஸ் பண்ணாதான், அதுக்கான காரணத்தை என்ன கண்டுபிடிச்சாதான், அதுக்கப்புறம் அது வந்து மனம் திருந்தல் வந்து நான் அந்த தப்பை செய்யக்கூடாதுன்னு நம்ம ஒரு முடிவுக்கு வந்து அதை நிறுத்தி நம்ம நரகத்துக்கு போகாதபடி, நம்ம ஆத்மா அழியாதபடி. அது மட்டும் இல்லை, நரகத்தில் மட்டும் இல்லை, இப்போல்லாம் வந்து நம்ம என்ன தப்பு பண்ணாலும் இங்கேயும் தண்டனை கிடச்சிரும், இங்கேயும் இருக்குது அங்கேயும் இருக்குது, தப்பிச்சிட முடியாது, தப்பிக்கவே முடியாது. கடவுளோட கோவத்தில், ஜீசஸோட கோவத்துலேருந்து நம்ம தப்பிக்க முடியும். அதுக்கு ஒரே வழி மனம் திரும்பணும். நம்ம மனம் திரும்பலைன்னா நீங்கள் எந்த சர்ச்சுக்கு போனாலும் சரி, பக்கம் பக்கமாக பைபிள் படித்தாலும் சரி, நீங்கள் உபவாசம் இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன வேண்டுதல் எந்த கோயிலுக்கு போனாலும் சரி, நீங்கள் என்ன வேண்டுதல் பண்ணாலும் சரி, நீங்கள் எந்த மசூதிக்கு எத்தனை வாட்டி தொழுகுனாலும் சரி, நமக்குள்ளே இருக்க பாவத்தை நம்ம ஐடென்டிஃபை பண்ணாமல், அந்த ஐடென்டிஃபிகேஷன் இல்லைன்னா, அந்த பியூரிஃபிகேஷன் இல்லைன்னா எல்லாமே வேஸ்ட். நம்ம பாவிங்கன்ற ஒரே காரணத்துக்காக தான், நம்ம பாவத்துக்காக தான் அவர் ரத்தத்தை சிந்தி உயிரை கொடுத்து நம்மளை காப்பாற்றிருக்கார். ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் எல்லாத்தையும் சேர்த்து. அதுதான் அவர் பண்ணிட்டாரே, அதுக்காக திருப்பி நான் ஏன் பண்ணணும்? அப்படி கிடையாது. நீ இனிமேல் பாவம் பண்ணாத. ஒவ்வொரு வாட்டி பாவத்திலேருந்து அவங்கள காப்பாற்றும் போது ஓகே, இனி பாவம் செய்யாமல் இருங்க அப்படின்றாரு. ஸோ அவர் நம்ம ரத்தத்தை போட்டு கழுவிட்டார், அதுக்கப்புறம் திருப்பி நம்ம போய் சாக்கடையில் உளுந்து பரண்டு உருளலாம் அப்படின்னா முடியாது. நான் தான் குளிச்சிட்டேனே, நான் திருப்பி போய் சாக்கடையில் போய் உழுவேன்னு உழ முடியாது, நாறிடும். சரியா? ஸோ நம்மக்குள்ள கோபம் இருக்கா? கோபமும் பாவம் தான்.
நம்ம அடுத்தவங்களை காயப்படுத்துகிறோமோ பாவம்தான், அடுத்தவங்க சொத்தை ஏமாத்துறோமோ பாவம்தான். அடுத்தவங்க சொத்துன்றது எல்லாமே நம்ம மனைவிக்கு துரோகம் பண்ணுறோமோ பாவம்தான், பெற்றவங்களை பார்க்காம இருக்கோமோ பாவம்தான். இப்படி நம்ம அடிக்கிட்டே போகலாம், அடிக்கிட்டே போகலாம். இதுக்கு வந்து எண்டே கிடையாது. கடவுள் பேரை சொல்லி பணம் வாங்குறோமோ பாவம்தான், கடவுளை காசாக கன்வெர்ட் பண்ணுறோமோ பாவம்தான். ஸோ இப்படி போயிட்டே இருக்கும். ஸோ ஒரு 5 நிமிஷம் உட்காந்து இதில் வந்து நம்ம வந்து ரிலிஜன்லாம் பார்க்காம நம்ம என்ன தப்பு செய்கிறோம் அப்படின்றது உணரணும். உணரலாமா?
இன்றைக்கி இந்த உலகத்தில் நம்ம பாவம் சின் அப்படி சொன்னாலே நம்மளை கோமாளியாக பார்த்துருவாங்க, நம்மளை கிரிஞ்சுன்றுவாங்க, இல்லைன்னா பூமர் அங்கிள் அந்த மாதிரி ஏதாவது சொல்லிடுவாங்க. ஏன்னா இன்றைக்கி பாவன்றது வந்து அவுட் ஃபேஷன் வேர்டாக இருக்குது. ஐயோ என்ன அவன் பாவத்தை பற்றிலாம் பேசுகிறான். இன்றைக்கி வந்து அது அன்றாட வாழ்க்கையில் வந்து அது அப்படியே மனுஷனோட வாழ்க்கையில் நம்மளோட லைஃப் ஸ்டைலில் அது அப்படியே கலந்துருச்சு. அது என்ன பாவம்? பொய் சொன்னால் பாவமா? பொண்டாட்டிக்கிட்ட பொய் சொல்லிட்டு ஒரு நாள் வெளியே போனால் பாவமா? புருஷன்கிட்ட பொய் சொன்னால் பாவமா? ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சண்டை போட்டால் பாவமா? லஞ்சம் வாங்கினா பாவமா? லஞ்சம் கொடுத்தா பாவமா? காசு கொடுக்காம இங்கே வேலை நடக்குமா சார்? இதெல்லாம் வந்து இன்றைக்கி என்ன இது நீங்கள் புதுசாக பேசுகிறீங்க? அதுக்கப்புறம் சோஷியல் ட்ரிங்கிங் தப்பா? என்ன இதில் என்ன இருக்குது, என்ன தப்பு இருக்குது? நியாயம் தர்மம் பேசிகிட்டு இருக்கீங்க. கமிஷன் வாங்குறது தப்பா? இது வந்து இன்றைக்கி என்னென்னா எல்லா விஷயத்துலையும் நீங்கள் ரைட் ஃப்ரம் சின்ன விஷயத்துலேருந்து பெரிய விஷயம் வரைக்கும் அதில் வந்து நம்ம ஏழை பணக்காரன்ற வித்தியாசம்லாம் பார்க்க வேண்டாம். நீங்கள் எந்த விஷயத்தில் பார்த்தாலும் இன்றைக்கி பாவன்றது வந்து ரொம்ப ஒரு சர்வசாதாரணமான விஷயமா இருக்குது. சார் நான் தண்ணி அடிக்கிறேன், நான் தம் அடிக்கிறேன், நான் கஞ்சா அடிக்கிறேன், நான் வந்து ட்ரக் எடுக்கிறேன்னா அது என்ன? அது அது என் உடம்பு, என் உடம்பு சம்மந்தப்பட்ட விஷயம், உங்களை ஒன்றும் நான் பண்ணலையே அப்படின்னு கேட்பாங்க. இந்த உடம்பு வந்து கடவுள் கொடுத்த உடம்பு, ஜீசஸ் கொடுத்த உடம்பு, இது நம்ம கெடுத்துக்க கூடாது, இது கூட தான் கடவுள் இருக்காருன்றது கிடையாது. அடுத்தவனோட சொத்துக்கு ஆசைப்படுறது இன்னைக்கு வந்து சாதாரணமான விஷயம், அது ஒன்றும் ஒரு பெரிய இதே கிடையாது. இன்னைக்கு இந்த உலகத்தில் தானே வாழ்கிறோம், இந்த உலகத்துக்கு ஏற்ற மாதிரி வாழ்ந்துட்டு போ, நீ என்ன புதுசாக சொல்கிறன்ற மாதிரி ஆகிடும். ஆனால் ஜீசஸ் அப்படி சொல்லலை. எஸ், நம்ம எல்லாருமே பாவிங்க தான். நான் ஒன்றும் வந்து பாவி இல்லைன்னு நான் சொல்லலை. நான் பெரிய பாவி, பாவியிலே பிரதானமான பாவி நான் தான். நான் தெரிஞ்சும் தப்பு செஞ்சுருக்கேன், தெரியாமல் தப்பு செஞ்சுருக்கேன், சொல்ல முடியாத தவறுகளை செஞ்சுருக்கேன். ஏன் நான் ஏசப்பாக்குள்ளே வந்ததுக்கப்புறம் கூட சில தப்பு செஞ்சுருக்கேன். பட் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நான் உணர ஆரம்பிச்சிருக்கேன். சரி, நான் வந்து பேப்டிசம் எடுத்துட்டோன்னே நான் வந்து டோட்டலாக மாறிட்டேன். எஸ், நான் மாறினேன், கண்டிப்பாக மாறினேன். குடிப்பழக்கத்தை விட்டேன், சிகரெட்டை விட்டேன், எல்லாம் விட்டேன். பட் என்ன தெரியாமலே எனக்கு உள்ள நிறைய பாவங்கள் இருந்திருக்கு. ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒவ்வொரு காலகட்டத்தில் என்னோட சுயநலத்துக்காகவும் என்னோட ஆசைக்காகவும் என்னோட சந்தோஷத்துக்காகவும் நான் வந்து தெரிஞ்சோ தெரியாமல் எத்தனை பேர் ஏமாற்றிருக்கேன், எத்தனை பேர் திட்டியிருக்கேன், எத்தனை பேர் கோவப்பட்டிருக்கேன். ஸோ நான் நல்லவன் அப்படின்னு நான் சொன்னேன்னா நான் வந்து அது ரொம்ப தவறான விஷயம். பட் என் பாவங்க என்ன பேசப்பா, ஒரு ஒரு பாவத்தை விட்டு நான் வெளியே வரணும், அதுக்கான முயற்சி நான் இப்போ எடுக்கிறேன். பாவங்கள் செய்யக்கூடாது, இயேசப்பாக்கு பிடிக்காத செய்யக்கூடாது, அவர் மனசை கஷ்டப்படுத்தக்கூடாது, தப்பு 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 தப்புன்னு. இதுதான் வாக் வித் ஜீசஸ். இது வந்து நம்ம அப்படியே ஒவ்வொரு நாளும் நம்ம விழுந்துட்டு தான் இருப்போம். தெரியாமல் விழுறது வேற, வேணுன்ட்டே மன்னிப்பு கேட்டுட்டு மன்னிப்பு கேட்டு திருப்பியும் திருப்பியும் போய் பண்ணி மாதிரி சேத்துல விழுந்துட்டு திரும்பி போய் டப்பா என்னை வந்து தூக்கி வாஷ் பண்ணுங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்க முடியாது. ஸோ இவ்வளோ பேசுகிற நீ யோகியமா? நான் யோகியம்னு சொல்லவே இல்லை. நம்ம எல்லாருமே பாவிங்க தான். பட் என் பாவம் என்னென்னு ஒன்று ஒன்றா நான் அனலைஸ் பண்ணுறேன், நான் டயக்னைஸ் பண்ணுறேன். அதுலேருந்து வெளியே வரத்துக்கு 100% முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். நான் ஃபெயில் ஆனாலும் என் ஏசப்பா எனக்கு கையை கொடுத்து என்னை தூக்குறாரு. ஸோ இன்றைக்கி இந்த சொசைட்டியில் வந்து வாழ்கிறது வந்து பாவன்ற வார்த்தை வந்து ரொம்ப காமனாக போயிடுச்சு. ஒருத்தருக்கு வேலை கொடுக்கணும்னா அவங்ககிட்ட ஒன்று லஞ்சம் எதிர்பார்க்குறாங்க, லேடிஸ் இல்லை அவங்ககிட்ட வேற ஒன்று எதிர்பார்க்குறாங்க. எந்த வேலையாக இருந்தாலும், அது எந்த வேலையாக இருந்தாலும். நிறைய நேரங்களில் சினிமா அதில் மட்டும்தான் வெளியே தெரியுது, பட் எல்லா இடங்களையும் இருக்குது. இன்றைக்கி ஸ்போர்ட்ஸில் வந்து நிறைய விஷயங்கள் வெளியே வர்றது கிடையாது. இன்றைக்கி வந்து பெண்கள் ஸ்போர்ட்ஸில் ஷைன் ஆகாமல் இருக்கிறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. ஆண்களும் ஷைன் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஜாதி இருக்குது, மதம் இருக்குது, எல்லாமே. ஸ்போர்ட்ஸுன்னு கிடையாது, நான் சொல்கிறது எல்லாமே. நீங்கள் வேலை செய்கிற இடம், நான் வேலை செய்கிற இடம், ரைட் ஃப்ரம் சின்ன வேலையிலேருந்து பெரிய வேலை வரைக்கும். ஸோ இன்றைக்கி இந்த பாவன்றது வந்து நம்ம அது என்னன்னு நம்ம கண்டுபிடிச்சி அதுலேருந்து விட்டு நம்ம வெளியே வந்தால் தான் நம்மளுக்கு ஒரு வாழ்க்கை. அதுக்கு மனம் திருந்தல் வேணும். நம்மளோட பாவத்தை, அவன் அப்படி பண்ணானே, இவன் இப்படி பண்ணானே, நீ எதை பண்ணாதான் நான் இதை பண்ணேன், நீ இதை விட்டாதான் நான் அதை விடுவேன் அப்படின்னு டைலாக்கு, நாயகன் படம்லாம் டைலாக்லாம் பேசும்போது அவனை நிறுத்த சொல், நான் நிறுத்துறேன் அப்படின்னா நம்ம சொல்ல முடியாது. முதல்ல நம்ம நிறுத்துவோம், அவன் நிறுத்துறது அப்புறம். முதல்ல நம்ம நிறுத்துவோம், நம்ம மாறுவோம், நமக்குள்ள ஒரு மன திருந்தல் வரட்டும் இல்லையா?
இன்னைக்கு ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டில் பார்த்தா உலகத்தில் அதிகமான கொலைகள் கொள்ளைகள் நடக்கிறதுக்கு காரணம் கடவுள் பேரை சொல்லி தான். இந்த மதம் இந்த மதத்துக்கு அந்த மதம் எதிரின்னு சொல்லி எவ்வளோ கொலைகள், எவ்வளோ கொலைகள். இன்னைக்கு கடவுள் பேரை சொல்லி நம்ம வந்து கடவுளை ப்ளீஸ் பண்ணுறோம்னு நினச்சிட்டு கொலைகளை பண்ணிட்டு இருக்கிறோம். ஜீசஸ் தெளிவாக சொல்றாரு, உன் எதிரியை கூட மன்னின்றார் அவர். அவர் வந்து கொலை, கொள்ளை, அடி தடி இது எல்லாத்துக்கும் ஜீசஸ் அகேன்ஸ்ட். இன்னைக்கு இந்த மதத்துக்கு அந்த மதம் விரோதி, அந்த மதத்துக்கு இந்த மதம் விரோதி, மதத்துக்குள்ளேயே மத சண்டை, ஒரு ஒரு மதத்துக்குள்ளேயே அது ஒரு டிஃப்ரெண்ட் செக்டர்ஸ், அவங்களுக்குள்ள சண்டை, அப்புறம் பெரிய ஸ்கேல்ல பெரிய சண்டை. இதுல இல்லாம காசு கலெக்ஷனு, கடவுளை நம்பி வரவங்களை ஏமாத்துறது. இன்னைக்கு அது வந்து நார்மல் ஆயிடுச்சு இல்லை இன்னைக்கு? என்னங்க, ஆமா, கியூவில் போய் நின்று தான் சாமியை பார்க்கணும், காசு கொடுத்தா சாமியை பார்க்க முடியும். சாமியை பார்க்கறதுக்கு காசு எல்லா மதத்துலையும் இருக்குது. என் சர்ச்சுக்கு போனால் கொஞ்சம் கூட யோசிக்காம கஷ்டப்பட்டு வர ஏழைங்க அவங்கள கில்ட்டாக்கி அவங்கள வந்து சொல்லி பயமுறுத்துற மாதிரி பேசி அவங்க மூக்குத்தியும் தோடியும் செயினையும் வாங்கி போட்டுக்கிட்டு இவங்க ஒரு பந்தா வாழ்க்கையை வாழ்றாங்களே, எவ்வளோ பெரிய பாவம், எவ்வளோ பெரிய பாவம். இயேசு என்ன சொன்னார்ன்றத பைபிள்ல அதை பார்க்காம இவங்க சொந்தமா சொல்லிட்டு எவ்வளவு துணிகரமான பாவம். அவங்களுக்கு கொஞ்சமாவது அவங்க பாவம் செய்யறாங்க அப்படின்ற அந்த மனத்திருந்தல் இருக்கா? அந்த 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 ரிப்பன்டன்ஸ் இருக்கா? இவங்களுக்கு அவங்க அகேன்ஸ்ட், அவங்களுக்கு இவங்க அகேன்ஸ்ட். இவங்க ஒரு இன்னைக்கு கடவுள் பேரை சொல்லிட்டு நான் அதை பண்றேன் இதை பண்றேன், இந்த டிக்கெட் இவ்வளவு வேலை, அந்த டிக்கெட் அவ்வளவு வேலை, இது எது சொன்னாலும் அவங்களுக்கும் சப்போர்ட் பண்றதுக்கு தான் ஆளுங்க. இது என்ன தப்புன்னு கேட்கறாங்க. இது என்ன தப்பு? What is wrong in this? அந்த அளவுக்கு பாவம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. என்ன கேட்க போனா செக்யூலர் வேர்ல்டோட எனக்கு ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு தான் பாவம் அதிகமா இருக்கு. நான் யாரையும் குறை சொல்லி எல்லாத்தையும் பின் பாயிண்ட் பண்ண போறது. இன்னைக்கு எல்லாமே வெளியே சோசியல் மீடியா மூலியமா வெளியே வந்து நாறிட்டு தான் இருக்குது. இது அவங்களாச்சு இயேசுவாச்சு. இதுக்கு என்னதான் நம்ம தப்பிச்சிடலாம்னு நினைச்சாலும் இதுக்கு தப்பிப்பு கிடையாது. தெரியாம பண்ற உங்களை கூட ஏசப்பா மன்னிச்சிருவார். தெரிஞ்சு பண்றவங்களை ஏசப்பா என்ன பண்ணுவார்? கொஞ்சம் கூட ஒரு மன திருந்தல் கிடையாது. எவ்வளவு ஒரு பொய்யான விஷயங்கள் ஸ்டேஜ் மேல. நாங்கள் ஏதோ சினிமாவில் ஆக்ட் பண்றோம், அது ஆக்டிங் எல்லாருக்கும் தெரியும். சினிமா பார்த்தா வந்து ஒருத்தன் கெட்டு போயிட்டான்னு சொன்னா அவன் லேம் எக்ஸ்கியூஸ் சொல்றான். இன்னைக்கு சினிமாவில் காட்ட முடியாத பல விஷயங்கள் வெளியே நடந்துட்டு இருக்குது, ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டில் கூட நடந்துட்டு இருக்குது. ஸோ நான் again not for cinema, cinema நல்லதுன்னு நான் சொல்ல வரல. பட் இன்னைக்கு ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டில் சில நல்லவங்க இருக்காங்க, சில நல்லவங்க இருக்காங்க, இயேசுக்காக உண்மையாக ஊழியம் செய்கிறவங்க இருக்காங்க, அவங்களுக்கு நன்றி. மற்ற 99% எவ்வளோ தவறான விஷயங்கள் அவங்களோட ஃபேமிலியையும் அவங்களோட சபையையும் அவங்களோட டினாமினேஷனையும் அவங்களோட லைஃப் ஸ்டைலையும் மாற்றிக்கிறதுக்காக ஏழைங்களை எப்படி சுரண்டுறாங்க, எவ்வளோ ஏமாத்துறாங்க, கடவுளை கூறு போட்டு வைக்கிறாங்களே, இவங்களுக்கு என்ன மனம் திருந்துதல்? கேட்டால் இது நார்மல், இது நார்மல் அவங்களுக்கு. இன்னைக்கு எல்லாமே நார்மலாக போயிடுச்சு இவங்களுக்கு. அதுதான் சொல்கிறேன், ஃபஸ்ட்டு அவங்கள பாவத்தை அவங்க டயக்னைஸ் பண்ணிவிட்டு ஏசப்பா கிட்ட மன்னிப்பு கேட்டால் அவர் மன்னிப்பார். பட் எனக்கு எல்லாம் தெரியும், நாங்கள் இவன் என்ன சினிமாக்காரன், உனக்கு பேசுறதுக்கு என்னடா அருகதை இருக்குது, முதல்ல ஆக்டிங் நிறுத்துறான்னு என்ன கேட்டால். நான் தான் சொல்கிறேன்னே, நான் ஆக்ட் பண்ணுறேன், நான் சம்பாதிக்கிறேன், என் காசு எனக்கு இயேசு கொடுத்து தான் இந்த வேலை, இந்த காசு என்னால் யாருக்கு என்ன பண்ண முடியுமோ அதை நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு இயேசு பார்க்குறாரு. யாரையும் ஏமாற்றி யார் காசையும் நான் சுரண்டல. ஓகே, மனம் திருந்துதல். நான் பாவின்றது எனக்கு தெரியும், நான் பிரதான பாவின்னு எனக்கு தெரியும், நான் மனம் திருந்தணும்னு எனக்கு தெரியும். நீங்கள் யாருன்றது உங்களுக்கு தெரியுமா? உலகத்திலே மிகப்பெரிய கிஃப்ட் எதுனா மனம் திருந்தல் தான். நம்ம பாவி அப்படி நம்ம என்றைக்கு நம்மளை ஐடென்டிஃபை பண்ணி நம்ம பாவங்களை நம்ம அக்னாலேஜ் பண்ணால் தான் அந்த பாவத்தை நம்ம விடுவோம். இல்லை இது தப்பு இல்லை, இது தப்பு இல்லை, இது தப்பு இல்லை, இதுக்கு ஒரு காரணம், இதுக்கு ஒரு ரீசன் அப்படி சொல்லிகிட்டே நம்ம எல்லாத்துக்கும் சொல்லலாம். எவ்வளோ ரீசன், எல்லா பாவங்களுக்கும் ஒரு ரீசன் சொல்லலாம். பட் அதெல்லாம் கணக்கில் வரவே வராது. We are answerable to Jesus. ஒரு நிமிஷம் நம்ம இந்த வீடியோ முடிச்சதுக்கப்புறம் நம்ம என்ன பாவம் பண்ணியிருக்கோம், ஹிந்துவோ கிறிஸ்டினோ முஸ்லீமோ இயேசுவே நாங்கள் என்ன பாவம் பண்ணியிருக்கோம், தெரிஞ்சு நாங்கள் என்ன பாவம் பண்ணியிருக்கோம், தெரியாமல் நாங்கள் என்ன பாவம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டால் அவர் கண்டிப்பாக நம்மளுக்கு காட்டுவார். அதை நம்ம விட்டுறணும். இதுக்கு பரிகாரம், பலகாரம், ஸ்வீட்டுக்காரம் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இது பண்ணிட்டா இது சரியாயிடும், அது பண்ணிட்டா இது சரியாயிடும், எது பண்ணாலும் எதுவும் சரியாகாது. அது எந்த ரிலிஜன் வழியாக நீங்கள் போனாலும் சரி, நீங்கள் போய் சர்ச்சில் போய் ஃபாதர் கிட்டே போய் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பாவம் மன்னிப்பு கேட்டாலும் அதெல்லாம் ஒன்றும் செல்லாது தம்பி, செல்லாது. உண்மையாக இயேசுக்கிட்ட மனம் திருந்தணுன்ற ஒரு எண்ணத்தோடு நீங்கள் உங்கள் மன்னிப்பு கேட்டு அந்த பாவத்தை விட்டுட்டிங்கன்னா தான் இயேசு வந்து உங்களை ஹெல்ப் பண்ணுவார். இல்லை வார வாரம் போய் நான் பாவ மன்னிப்பு கேட்பேன், திருப்பி அதே தப்பு பண்ணுவேன், திருப்பி அதே பண்ணுவேன், திருப்பி அதே தப்பு பண்ணுவேன். ஜீசஸ் உங்களை டெம்டேஷன்ஸ்லேருந்து எப்படி காப்பாற்றணுன்றது அவருக்கு தெரியும். அதனால் கிறிஸ்டியன்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை மற்றவங்க மாதிரி போயிட்டு நான் இதை பண்ணிட்டேன் அதை பண்ணிட்டேன், நான் காணிக்கை கொடுத்துருவேன், நான் இது பண்ணேன் அதை பண்ணி இது பண்ணி நான் காம்பன்சேட் பண்ணிவிடுவேன், இது பண்ணால் அது சரியாயிடும், அது பண்ணால் இது சரி, எது பண்ணாலும் எதுவும் சரியாகாது. மனம் திருந்தலைன்னா எதுவுமே சரியாகாது. ஸோ நம்ம மனம் திருந்தலைன்னா நம்மளோட லைஃபே ஒன்றும் இல்லைன்னு தான் அர்த்தம். இன்றைக்கி நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் அது சரியான இதில் போய் முடியாது. ஸோ மனம் திருந்துதல் ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் எவ்வளவோ தப்பு செஞ்சுருக்கேன், எவ்வளவோ பாவம் செஞ்சுருக்கேன், நான் மனம் திருந்த இன்னும் முயற்சி பண்ணிகிட்டே இருக்கேன், எவ்வளோ விஷயங்களை விட்டுருக்கேன், இன்னும் நான் விட வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. இது எல்லாருக்குமே இருக்குது. ஆனால் அதுக்கான இனிஷியேட்டிவ் எடுக்கணும், அதுக்கான எஃபர்ட்டை போடணும். போடாமல் நம்ம வந்து அப்படியே நம்ம உட்காந்துட்டு இருந்தோம்னா அது வேஸ்ட். இயேசு ஒருத்தர் தான் மனம் திரும்புங்க, மனம் திரும்புங்க, மனம் திரும்புங்கன்னு ஏன் சொன்னார்னா, He loves us. நம்ம தண்டிக்கப்பட்ட போயிடக்கூடாது, நம்மளுக்கு பனிஷ்மெண்ட் வரக்கூடாது. அதனால் ஒரு லவ்விங் ஃபாதராக, ஒரு லவ்விங் மதராக, ஒரு லவ்விங் டீச்சராக, ஒரு லவ்விங் ஃப்ரெண்டாக, வேண்டாம்ப்பா மனம் திருந்திடு, மனம் திருந்திடு, வேண்டாம், பனிஷ்மெண்ட் பெருசாக இருக்கும், வேண்டாம் வேண்டாம் வேண்டான்னு ஹிந்து, கிறிஸ்டின், முஸ்லீம் எல்லார்கிட்டையும் சொல்கிறாரு. இன்றைக்கி வர நோய்களும் இன்றைக்கி நம்மளுக்கு வர பிரச்சனைகளுக்கும் இது எல்லாத்துக்கும் காரணம் நம்ம பாவங்கள் தான், நம்ம முன்னோர்களோட பாவங்கள் தான். நம்ம செய்கிற பாவம் நம்ம பிள்ளைங்களோ நம்மளோட தலைமுறைக்கு அப்புறம் போய் சேரக்கூடாது. நீங்கள் என்ன தான் சொத்து சேர்த்து வச்சாலும், என்ன தான் நீங்கள் கோடிக்கணக்கில் சேர்த்து வச்சாலும், பாவம் சேர்த்து வச்சிட்டிங்கன்னா அது உங்கள் பிள்ளைங்களோட தலைமையில தான் போய் விழும். நீங்களும் கஷ்டப்படுவீங்க, நாளைக்கு உங்கள் பிள்ளைங்களும் கஷ்டப்படும். பணத்தை வச்சு ஒன்றுமே பண்ண முடியாது, பணத்தை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. இயேசுவோட ரத்தம் நம்ம பாவங்களை கழுவும். அதுக்காக தான் நம்மளுக்கு ரத்தத்தை சிந்திருக்காரு. ஹிந்து, கிறிஸ்டியன், முஸ்லீம் வித்தியாசம் பார்க்காம ரத்தத்தை சிந்திருக்காரு. இது ஜாதி மதம்னு பார்க்காம இயேசு ஒருத்தர் தானே சொல்லியிருக்காரு மனம் திருந்துங்கன்னு. அவர் பேச்சை கேட்டு மனம் திருந்துவோம். கண்டிப்பாக அவர் நம்மளை மன்னிப்பார். இந்த டெம்டேஷன்லேருந்தும் இந்த பாவமான வாழ்க்கையிலேருந்து நம்மளை காப்பாற்றுவார். You know why? Jesus loves you and I love you.